மாட்டை ஓட்டு இல்ல, மாட்டை ஓட்டு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, என்ன ஒரு ஆளு, ஒரு ஆளு, ரெண்டு, ரெண்டு.
விடாத. சூப்பர்.
ஏய் மாட்டை வாழ பிடிக்காத, விடு, மாட்டை வாழ பிடிக்காத.
ஏய் மாடு பிடிக்க விட, மாடு பிடிக்க விட,
மூணு, விட்டுப்பா, மாடு மாடு பிடிக்காத, விட்டு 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 மாடு பிடிக்காத.
வீரர் வெற்றி பெற்றார். மாடு மாடு குளத்தூர் விக்கி
வீரா வெட்டி விட்டார். விட்டு தம்பி, மாடு விட்டு.
மாடு கீழே போட,
ஒதுங்க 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 ஒதுங்க. வீரா வெட்டி விட்டா, விட்டு விட்டு. மாடு ஏறு மேல. வீரா வெட்டி விட்டார்.
விட்டு வாங்கி.
இந்த மாட்டுக்கு வக்கீல் முத்துக்குமார் 500 ரூபாய்.
இந்த வீரரை பாராட்டி,
வக்கீல் முத்துக்குமார் இந்த மாட்டுக்கு 500 ரூபாய் ரொக்க பரிசு.
இந்த வீரரை பாராட்டி வக்கீல் முத்துக்குமார் அண்ணன் சார்பாக 500 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. குளத்தூர் விக்கியை பாராட்டி 500 ரூபாய் ரொக்க பரிசு முத்துக்குமார் வழக்கறிஞர் சார்பாக.
குளத்தூர் விக்கிக்கு வாழ்த்துக்கள். தலபண்ணம் முத்துக்குமார் வக்கீல் சார்பாக வாழ்த்துக்கள்.
தம்பி பரிசா வாங்கிக்கிறாங்க.
பெரிய மலை காசு நல்ல மாடு. எந்த மாடு? மாடு ஓடுதில்ல. பெரிய மலை காசு நல்ல மாடு.
தம்பி மாட்டுக்காரங்க கூப்பிடாத, போக சொன்னேன்.
வணிகர் சங்கம் ஒரு சேரு.
மாடு ஓட்டுப்பா, மாடு மாடு ஓட்டு, மாடு ஓட்டு, மாடு ஓட்டு.
மாட்டுக்காரன் கைத்த போட்டு மாடு ஓட்டுனேன். தம்பி இந்த மாடு ஒரு சேரு. வணிகர் சங்கம் ஒரு சேரு. வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு சேரு.
ஏய் விடு, வாடா.
வணிகர் சங்கம் வழங்கும் சேரு. 1 2 3 ஓட்டு போட்டு அப்படியே விட்டு தம்பி, விட்டு தம்பி. ஒரு ஆளு மாடு டோக்கன் வரல.
ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு டோக்கன் வரல.
ஏ வண்டி வேணா வண்டி என்ன? ஒரு ஆள் புடி. சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரு நிமிஷம் மாடு அவுக்காத.
ஒரு ஆள்
பெரிய கோலம் கொடுங்க. வணிகர் சங்கம் பெரிய கோலம் கொடுங்க மாட்டுக்கு.
ஒரு நிமிஷம் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத.
மாடு உட்கார.
கொஞ்சம் இரு. என்னப்பா?
சூப்பர். போட்டு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஏய் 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 வேண்டாம்,
ஒரு ஆள் ஒரு ஆள்.
போட்டு விடு, போட்டு விடு.
பிடிக்கிறியா?
பஸ் போமா, பஸ் அப்படியே
ஒரு ஆளு தொடு தொடு புடி. தொட்டு பார், தொட்டு பார்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஓட்ட, மாடு வெட்டி விடுது. மாட்டுக்கார மாடு ஓட்டிக்க, ஓட்டிக்க. பரிசு அங்கண்ணே, பரிசு அங்க, பரிசு அங்க. துட்டு பேக் அங்க வாங்கிக்க. ஓட்டு ஓட்டு, மாட்டை ஓட்டுமா, மாட்டை ஓட்டி போனோம், மாட்டை ஓட்டு ஓட்டு. துட்டு பேக் வாங்கிக்க.
அருமை அருமை.
அடுத்த மாடு
அங்க பாரு, மாட்டுக்காரு வெளில தானா கூப்பிட்டு போறாரு.
இருங்கை பூமி தேவரின் சேவுகா.
அது மாதிரி இருக்குல்ல.
மாடு ஓட்டு, மாடு ஓட்டு. சரி ஓட்டு.
இருங்கை பூமி தேவரின் சேவுகா.
பிரைஸ் வாங்கி.
மாடு
சூப்பரா சூப்பரா விட்டுறாத. அருமை அருமை அருமை. மாடு வீரருக்கு வாழ்த்துக்கள்.
மாடு வெட்டி விடுறது.
வரமாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம் சார்பா ஒரு சூப்பரா சூப்பரா சூப்பர்.
ஒரு ஆளு
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
விட்டு விட்டு விட்டுயா போட்டு. எல்லாமே அங்கே சாரு, எல்லாமே அங்கே சாரு, எல்லாமே துவைக்க வைக்கின்றாரு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளுப்பா.
Right, okay okay.
என்ன ஒரு ஆளு, ஒரு ஆளு வெட்டுப்பா.
வேண்டாம்.
ஓட்ட மாட்டேன், ஓட்ட மாட்டேன்.
பின்னாடி
ஒரு ஆள் பிடிக்கிறது. ரெண்டாள் பிடிக்காங்க தம்பி, ஒரு ஆள் பிடிக்கிறது.
ஒரு ஆள் புடி
ரெண்டாள் பிடிக்க விட மாட்டேன். அடுத்த மாடு.
நிக்கிறா பாருங்க.
ஓட்டு ஓட்டு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஏய் தம்பி, ஏய் அவன் இருக்கா, அவன் இருக்கா? 17 17 17 ரெண்டு டைம் அடி வாங்கிட்டேன்.
மாட்டுக்கார மாட்டை ஓட்டு, மாட்டுக்கார மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு, வெளியே எடுத்து போ.
ரெண்டு டைம் அடி வாங்கிட்டேன். வந்து மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பாரு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு சூப்பரியா அதுக்காகப்பா தம்பி. மாடை ஓட்டு, மாடு ஓட்டி போ, ஓட்டி போ. மாடு நல்ல மாடு போ. சீட்டு கூட ஒண்ணு கொடுக்கல.
ஏய் மாடை ஓட்டுறா, டேய் மாடு மாடை ஓட்டு,
மாடு ஓட்டா ஓட்டு, மாடை ஓட்டு.
ஓட்டுறா, டைம் ஆகுது. ஓட்டு. காண்டாக்ட் முன்னாடி வாப்பா, காண்டாக்ட் வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, நீங்க மாட்டு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க சொல்றேன்.
அடுத்த மாடு
ஓட்டி ஓட்டி விடுங்க, ஓட்டி ஓட்டி சொல்றேன், ஓட்டி ஓட்டி சொல்றேன்.
தம்பி ஓட்டுப்பா.
ஓடி திருப்பு, அப்படியே திருப்பு, அப்படியே திருப்பு.
சூப்பர் மாடு, சூப்பர் ஓட்டு. அந்த மாட்டுக்கு வெள்ளி காசு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, விரட்டி விடப்பா.
அந்த இந்த மாட்டுக்கு வணிகர் சங்கம் வழங்கும் வெள்ளி காசு, வெள்ளி காசு ஓட்டுருங்க. சூப்பர் மாடு, மாட்டை ஓட்டு தம்பி. தம்பி மாடு சூப்பர், மாடை ஓட்டு,
போட்டு ஓட்டி விடு.
மாட்டை ஓட்டு தம்பி. கையை பிடிச்சி எடுத்துப்போம். வெள்ளி காசு வாங்கி. அடுத்த மாடு வந்துச்சா இல்லையா? துள்ளூர் சதீஷ், சிறப்பு சதீஷ் மாடு வர மாட்டுக்கு வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
இல்ல இருப்பா இருப்பா, காண்டாக்ட் நிக்குது, அனுப்பு, அனுப்பு நிக்குது பாரு.
சரத் மாட்டுக்கு. வாங்கி அவுக்காத, படுத்து போல அவுக்காத, அவுக்காத நிஷா மாடு அவுக்காத.
அவங்க இரு, அவங்க இரு, டாடா எப்படி நிக்குது பாரு. ஏய் வண்டி நிக்குது, இருப்பா.
அந்த மாடை ஓட்டி போ, அப்படியே ஓட்டி போ, அப்படியே ஓட்டி போ. போ வண்டியில போ, வண்டியில போ. வண்டியில கட்டு, வண்டியில கட்டிங்க, வண்டியில கட்டாதீங்க, வண்டியில கட்டிங்க, வண்டியில கட்டா இருக்க முடியாதா?
இழுத்து போ, மாட்டை இழுத்து போ.
அப்படியே போயிட்டாரு, போயிட்டாரு, போயிட்டாரு.
பின்னாடி பின்னாடி ஒரு டாடா நிக்க கூடாது.
மாடு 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 மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. 1 2 3. வீர வெட்டி விட்டுரு, மாடு விட்டுப்பா. வீர வெட்டி விட்டா விட்டுரு. வெளியே அழுக்காதீங்க.
போயிடும் போயிடும்.
போடு போடு. மாடு வெட்டி பெற்றது.
ஏய்
மாடு வெளியே கொடுத்துருங்க. மாடு வைக்க சூப்பர் முயற்சி வாழ்த்துக்கள். மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு.
நிக்கிறாங்க.
ஐயா சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் வருகிறார், வருவார்கள், வரவேற்கிறோம்.
அந்த
அவருக்கு அவருக்கு மாடு மாடு ஒரு ஆள் உடனே தொட்டு பார். சூப்பர் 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 மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. மாடு அப்புறம் வாங்கி சூர்யா, அப்புறம் வாங்கி நான் எப்படி வச்சுங்க அவுக்க மாட்டேன்.
அவனை அடி,
மாடு போது மாடு ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர் வீரர் சூப்பர் சூப்பர் ஆடு பிடிச்சுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். அடுத்த மாடு வாங்க சீக்கிரம். ஒரு சூப்பர் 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 மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு தொட்டு பார். ஒரு கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்க கூடாது. ஒரு ஆளு, ஒரு ஆளு. 1
சபாஸ் சபாஸ், அருமையான பிடி, அருமையான பிடி, கண்டினியூ பண்ணு.
2
அருமையான பிடி.
விட்டுப்பா விட்டுப்பா. மாடு விட்டு விட்டு வீரர் மாட்டுக்கு வழி தான் கிஃப்ட் பேக்கு. ஒரு ஆள் தம்பி இல்ல, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாது. ஒரு ஆளு
கண்ணுக்குட்டியா டேய், உன்னை கூட குட்டியா.
இருப்பா, ஒரு கிஃப்ட் பேக்கு
சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
விட்டுப்பா. மாடு பிடிப்பா, விட்டுப்பா. மாடு பிடிப்பா.
வேகமா வரா.
வெளியே கொடுத்துருக்க மாட்டுக்கு.
எவ்வளவு நேரம் ஆகுது பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ரெண்டு பேரும் பரிசு செல்லாத பிடிச்ச மாடு வெட்டி விட்டு விட்டு மாடு வெட்டி விட்டு
இல்ல இல்ல கிடையாது.
மாட்டுக்கு வணிகர் சங்கம் சார்பாக வெள்ளி காசு.
ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள்.
ஒரு ஆள் புடி.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. வணிகர் சங்கம் வளம் கிஃப்ட் பேக் மாடு வெட்டி விட்டது. மாடு குடி மாடு எப்பா எல்லாம் ரெண்டு பேரும் எழுதி கொடுக்குறாங்க. என்ன கவிதை எழுதி கொடுக்குறீங்க?
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஐயோ போட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. Super super super. ஏய் ஆறாங்க நிக்க மழை. ஏய்
மாடு
போ, வெளியே எடுத்துட்டு போ, வெளியே தோட்டு.
எழுந்துரு எழுந்துரு அப்படியே எழுந்துரு.
ஏய்
வணிகர் சங்கம் வளம் பெரிய கோலம் வர மாட்டேங்குது. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு தம்பி, விட்டு தம்பி.
மஞ்சள் வெளில போ, வெளில போ, போ இல்ல
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
அது மாடு மாடு வெட்டி விடுறது தம்பி அங்க இருக்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே ஒரு ஆள் புடி.
ஏய் மேலே ஏறு. ஏய் வெள்ளத்துக்கு மேலே ஏறு சொல்லு.
சூப்பர்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி விடுது.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். அருமை அருமை அருமை.
வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் வீரன் சூப்பர் மாடு வெட்டி விடுது.
சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு
பின்னாடி வந்து பாரு, மாடு பின்னாடி வந்து விடு.
மாடு வந்துருப்பா. சூப்பர் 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 மாடு வெட்டி விடுது. Super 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 மாடு வெட்டி விடுது.
அங்க போ, அங்க போ.
மாடு ரெண்டு வாங்கி
அண்ணே அந்த
ஏய் கொம்ப பிடிக்காத.
ஓகே. ஒரு ஆள் தம்பி. சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர். வெற்றி மாடு மாதிரி மாட்டாங்க. ஆலக்கார தெரு தங்க பத்மநாபன் மாடு. ஒரு ஆள் தம்பி. இல்ல இல்ல அடுத்த மாடு தம்பி. வெற்றி வீர வெற்றி பெற்றார். ஒரு ஆள் தம்பி. மாடு
சூப்பரா சூப்பரா சூப்பரா
500 ரூபாய் பரிசு கையில இருக்கு. ஒரு ஆள் தம்பி.
சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் தம்பி.
ஏய் இங்க
மாடு வெட்டி பெற்றார். மாடு வெட்டி தம்பி இங்கே இதை வாங்கி உதயகுமார் 500 ரூபாய் ரொக்க பரிசு. ஒரு ஆள் தம்பி.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த நீங்க நல்லா வரணும். ஒரு ஆள் தம்பி.
தம்பி ஒரு ஆள்
இல்ல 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 மாடு வெட்டி விடுங்க. இல்ல இல்ல மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி மாடு விட்டு பாரு.
அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள்.
கொண்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் சாமி ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிக்கணும். சூப்பரா சூப்பரா மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுங்க. மேலே உட்காருங்க. இங்க சொல்ல முடியலப்பா.
ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் தம்பி.
சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை.
விட்டு மாடு வெட்டி விட்டு மாடு பிடி மாடு விட்டுப்பா. வீர வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
வீர வெற்றி பெற்று பேக் ஒண்ணு. வணிகர் சங்கம் கிஃப்ட் பேக். வணிகர் சங்கம் வழங்கும் கிஃப்ட் பேக். மாடோட ஒரு ஆள் ஒரு ஆள் கையில விட்டு கையில விட்டு கையில விட்டு
கையில புடி.
சூப்பர் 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். அடா அடா. அருமை அருமை அருமை.
வீர வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
விட்டு தம்பி விட்டு ஏன் விடுவாரு? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி வணிகர் சங்கம் வழங்கும் கிஃப்ட் பேக்.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் புடி. விட்டு தம்பி மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி விட்டு விட்டு தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
இல்ல ரெண்டு பேரும் பரிசு மாடு இல்ல. மாடு பிடிச்ச தப்பா விட்டு மாடு வெட்டி விட்டு இல்ல உனக்கு பரிகாரம் இல்ல விட்டு மாடு பரிசு இல்ல உனக்கு. மாடு கையில இருக்கு. வணிகர் சங்கம் வழங்கும் ஒரு கோல பெரிய ஒரு ஆளு, ஒரு ஆள் சூப்பர்யா சூப்பர். மாடு வெட்டி பெற்றது.
மாடு
இல்ல இல்ல
உள்ள மாடு
அருமை அருமை மாடு
அடிப்பா அவனை.
ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர்.
சூப்பர்யா சூப்பர்யா மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெட்டி பெற்றது.
Super super super.
இல்ல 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 மாடு
ஒரு ஆள், ஒரு ஆள் இல்ல. சூப்பர்யா சூப்பர் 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 சூப்பர்.
பாத்துட்டு இருக்கேன், விடுங்க.
மாடியா மதி மாடு பீமா வர மாடு ஒரு பெரிய கோவலை வணிகர் சங்கம் பெரிய கோவலை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு திரும்பி வந்துட்டு இருக்கு. மாடு
மாடு பெரிய மாடு ஓடுது ஓடுது மாடு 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 ஓட்டு மாடு ஓட்டு மாடு ஓட்டு ஓட்டு மாடு ஓட்டு மாடு ஓட்டு மாடு ஓட்டு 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 மாடு கோவலை சேர் கொடுப்பாருங்க.
மாடு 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 ரிட்டர்ன்.
Super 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 super.
super super.
மாடு
மாடு
அடுத்த போட்டி ரெடியா வந்து
வீரர் வெற்றி பெற்றார். திருமாவூர் தடுக்கல் மாடு பரிசு கொடுக்க சொல்றதா கொடுக்க ஏறு மேலே வர மாடு ஒரு பெரிய கோவலை.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
எல்லாம் மாடு தாண்டி போலாம்.
கராட்டே வைக்கிறவங்க 500 ரூபாய் பணம். Super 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 super.
பணத்தை வாங்கிக்க,
மாடு வெற்றி பெற்றது. அருமை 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 அருமை.
பணத்தை வாங்கிக்க.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அப்படியே வெளில போ.
ஒரு ஆளு, ஒரு ஆளு 10,000 பணத்தை வாங்கி மாடு வாங்கிக்க.
மாடு வருது, மாடு வருது.
மாடு வெட்டி விட்டு மாடு விட்டு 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 மாடு வெட்டி விட்டது. ஒரு கோலை வாங்கிக்க. மாடு வணிகர் சங்கம்
ஒரு ஆள் பிடி. சூப்பரா தம்பி. ஆ காணா கிடைக்கிறீங்க நீங்க 3 பேரும் போகவில்லை.
மூணாவது இருக்கிறீங்க.
சூப்பர்யா, விட்டுறாதே விட்டுற. மாடு வெற்றி பெற்றது.
கோவலை போ.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
வணிகர் சங்கம் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒண்ணு. தமிழ் சார் மாடு சார், சார் மாடு மாடு கோவலை வணிகர் சங்கம் கோவலை ஒரு ஆளு பேக்கு வர மாடு வணிகர் சங்கம் கிஃப்ட் பேக்குங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. அடுத்த சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டான்சிங் ரோஸ் என்ன ஒரு மாடு இது? Dancing rose super super. மாடு வெற்றி பெற்றது.
வணிகர் சங்கம் வழங்கும் கோவலை ஒண்ணு இந்த மாட்டுக்கு
போற மாட்டுக்கு திருமானூர் வணிகர் சங்கம்
சொல்ல மாட்டேன். வேங்கடபதி முனி மாடு ஒரு ஆளு, ஒரு ஆளு சேரு வணிகர் சங்கம் வழங்கும் சேரு, வணிகர் சங்கம் வழங்கும் சேரு. பரிசுகளை தம்பி கொடுத்து தம்பி மாடு பிடிக்க மாடு விட்டு விட்டு மாடு வெட்டி விடுது.
சார்பாக 500 ரூபாய் பணம் வர மாட்டுக்கு. சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சேரு வணிகர் சங்கம் சேரு கொடுத்து
சூப்பர் மாடு. அருமை அருமை. வணிகர் சங்கம் சார்பாக ஒரு கோவலை வெள்ளையாவாரி அவர் வாங்க 500 நாராயணன் சார்பாக ஒரு
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு கோவலை வந்து ரொக்கப்பணம் 5000 கோவலை.
Super super. மாட்டு யாரு? அண்ணா அண்ணா ஒரு பரிசு தானே. அண்ணா போங்கண்ணே, ஒரு பரிசு தான் போங்க. Super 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 super.
மாடு தம்பி மாடு வரல என்ன மாடு வரல அண்ணா தம்பி பரிசு அங்க வாங்கிக்க, சேர் அங்க வாங்கிக்க, சேர் அங்க வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. அங்க ஒரு சேர் வாங்கிக்க. என்ன பண்ணிட்டா
நானு அங்கிட்டு போ. ஒரே பால் சிவமாடு தள்ளி போ. ஒரு ஆளு இல்ல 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 மாடு வெட்டி விடுறது. மாடு
சேர் போடலாம். இங்க பாரு, இங்க எடுப்படாதானே.
ஒரு ஆளு.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வணிகர் சங்கம் வழங்க ஒரு gift bag.
Super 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 super. விடாத விடாத, அருமை விடாத. 1 2 3 4 4.
மாடு வெட்டி விட்டது. இந்த மாடுக்கு ஒரு கோவலை, முத்துமணி மாட்டுக்கு ஒரு கோவலை. ஒரு ஆள் தம்பி. இல்ல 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 இல்ல, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது இல்ல,
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது தம்பி, விட்டு தம்பி. இல்ல, ரெண்டு பேர் பிடிச்சி விட்டு.
முத்து விட்டுரு முத்து, மாடு வெற்றி பெற்று விட்டு.
நீ எத்தனை பிடிச்ச பரிசு இல்லை உனக்கு. ரெண்டு பேர் பிடிச்ச பரிசு இல்லை சொல்லியாச்சு. நீ கேடி சிவசக்தி பஞ்சர் மாடு கோலமலை சில்வர் கோலம் வந்து.
அநியாயம் பண்ணாதீங்க, ஓட்டுல வெளியில.
ஒரு ஆளு, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி. மாட்டுக்கார வாழை பிடிக்காத, உனக்கு கிட்ட பாய் வாழை பிடிக்காத. ஏய், வாழை பிடிக்க விட்டு.
பையூர் வெற்றி செல்வன் மாடு. Super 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 super.
super super Super. வர்ற மாடு பீரோ பசு பாலா வா.